Hello hi. இப்போ நீங்கள் அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாபுக்காக ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட் போகிறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஈவன் ஃபேமிலி கூட அந்த மாதிரி மூவ் ஆவாங்க. ஒரு ஸ்டேட்டில் ஆல்ரெடி அவங்க செட்டில் ஆயிருப்பாங்க. பட் ஆனால் அவங்களோட ஜாப் சேஞ்சுக்காக அப்படியே ஒரு ஸ்டேட் மாறுவாங்க. இந்தியாலையும் இது நடக்கும் தான், அது இல்லைன்னு சொல்லலை. பட் அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அமெரிக்காவில் இருக்க இந்தியன்ஸும் சரி அமெரிக்கன்ஸும் சரி எல்லா திங்ஸையுமே அவங்களால எடுத்துகிட்டு போக முடியாது. நிறைய திங்ஸை வந்து டிஸ்கார்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் கூட போயிடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவங்க எல்லா பொருளையும் வேறு ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த எக்ஸ்பென்ஸும் அவங்க அதை புதுசாக வாங்குகிற எக்ஸ்பென்ஸும் ஆல்மோஸ்ட் சேமுன்ற மாதிரி வந்துடும். ஏன்னா இங்கே ட்ராவல், அந்த எக்ஸ்போர்ட் ட்ராவல்ன்றது வந்து ரொம்பவே காஸ்ட்லி. திங்ஸை வந்து ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற காஸ்ட் வந்து இங்கே ரொம்ப ஜாஸ்தி. நம்மள மாதிரி இந்தியன்ஸ் இங்கே ட்ராவல் பண்ணி வந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்மள மாதிரியே வந்த இந்தியன்ஸ்க்கு அதை வந்து கொடுக்க பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா மார்க்கெட் பிளேஸில் வந்து செல் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ஆர்ஐ குரூப்ஸ், அதுக்கப்புறம் Indian groups, Desi groups, Facebook groups, இதிலெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான காசுக்கு அட்லீஸ்ட் வந்த வரையும் லாபம் அப்படின்னு சொல்லி செல் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டாய்ஸ் எல்லாத்தையுமே என் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு உமன் குரூப் கம்யூனிட்டியில் வந்து எனக்கு இதை கொடுத்தாங்க. Because அவங்க இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்க. இது இல்லாமல் என்கிட்ட வந்து ஒரு சோஃபா இருக்குது, டிவி இருக்குது, டேபிள் அண்ட் ஸ்டாண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது எதையுமே என்னால் எடுத்துக்க முடியல. Because I am living alone here in my apartment. எனக்கு எதுவுமே இங்கே தேவைப்படல. My kids are also in India. But still எனக்கு டாய்ஸ் வந்து கிட்ஸ் ஞாபகம் வந்ததுனால டாய்ஸை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இது எப்படி இந்தியாவுக்கு நான் வந்து அனுப்ப போகிறேன்னு எனக்கே தெரியல. But I got all these toys from her. நான் வந்து இங்கே நம்ம தனியாக இருக்கோம், இப்போ தான் இந்தியா ட்ராவல் பண்ணியிருக்கு. ஸோ என்னால் இதை இப்போதைக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. யாராவது இங்கே சென்னை, அதாவது டேலஸ்லேருந்து சென்னை போகிறீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்தால் தயவுசெய்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப பெரிய ரெக்வஸ்ட், யாராலையும் முடியாது. But still I am just telling in the group. So நான் இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே ஈஸியாக வந்து எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணிட முடியாது. ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா சில டைம் வந்து அவங்க வீட்டு வாசலில் வச்சுடுவாங்க, அதாவது த்ராஷில் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி சில டைம் த்ராஷில் இருக்கிறத கூட இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி பேச்சுலர்ஸாக இருக்கவங்க எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவங்களும் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு பிளேஸில் வச்சு.